படம் எப்படி இருக்கு? கூலி படத்தை பார்த்த ரஜினியின் ரியாக்ஷன். அரண்டு போன படக்குழு. ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் நடிகர்களுக்கு பஞ்சமே இல்லை என்ற சூழல் இருந்தது. ஆனால் இப்பொழுது யார் கண்பட்டதோ என்று தெரியவில்லை, புது நடிகர்களின் முகங்களும் இங்கு தென்படுவதில்லை. காலம் காலமாக நடித்து வரும் நடிகர்களின் முகங்கள் மட்டுமே திரையில் தோன்றி வருவதால் ரசிகர்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் 70 வயது இருப்பவர்களிலிருந்து 40 வயது வரை உள்ள நடிகர்கள் மட்டுமே தற்பொழுது தமிழ் சினிமாவை ஆட்சி செய்து வருகிறார்கள். பெரிய படங்கள் என்றால் கமல்ஹாசன், ரஜினி, விஜய், அஜித், தனுஷ், விஜய் சேதுபதி, விஷால், ஆர்யா, சந்தானம், சமுத்திரகனி, சசிகுமார் என பல நடிகர்கள் மட்டுமே தற்பொழுது தமிழ் சினிமாவை ஆண்டு வருகிறார்கள். அதனால் ரசிகர்கள் பொது முகங்களுக்காகவும் தற்பொழுது இயங்கி வருகின்றனர். இப்படி மிகப்பெரிய நடிகர்களை வைத்து தன்னுடைய அனைத்து படங்களையும் இயக்கி இன்று வெற்றி இயக்குநராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் லோகேஷ் கனகராஜ். தற்பொழுது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வைத்து அட்டகாசமான கூலி திரைப்படத்தை இயக்கி முடித்துள்ளார். இத்திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth தேவா என்ற கதாபாத்திரத்திலும், நாகார்ஜுனா சைமன் என்ற கதாபாத்திரத்திலும், உபேந்திரா கலிசா என்ற கதாபாத்திரத்திலும், ஷௌபின் ஷாஹிர் தயன் என்ற கதாபாத்திரத்திலும், சத்யராஜ் ராஜசேகர் என்ற கதாபாத்திரத்திலும் நடித்திருக்கின்றனர். பூஜா ஹெக்டே இந்த ஒரு திரைப்படத்தில் முக்கியமான ஒரு பாடலில் நடனமாடியிருக்கிறார். இந்த நிலையில் தற்பொழுது இந்த படத்தின் முதல் ஹாஃப் அனைத்து எடிட்டிங் செய்து முடித்திருக்கும் நிலையில் இத்திரைப்படத்தை பார்த்த சூப்பர் ஸ்டார் rajinikanth இயக்குனர் லோகேஷ் கனகராஜையும் படக்குழுவினரையும் வெகுவாக பாராட்டியிருக்கிறாராம். அது மட்டும் இல்லாமல் முதல் பாகம் அட்டகாசமாக வெற்றிகரமாகவும் இருப்பதாகவும் கண்டிப்பாக இத்திரைப்படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுக்கும் எனவும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் படக்குழுவை வாழ்த்தி இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது.